இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தான் பார்க்குறோம். இன்றைக்கி 24 கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 14,367 ரூபாய்க்கும், ஒரு பவுன் தங்கம் 1,14,936 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இது இன்றைக்கி எவ்வளவு அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் அதிகமாகி ஒரு பவுனுக்கு 400 ரூபாய் அதிகமாகி விற்கிதுங்க. இன்றைக்கி ஆபரண தங்கமான 22 கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 13,170 ரூபாய்க்கும், 8 கிராம் அதாவது ஒரு பவுன் தங்கம் வந்து 1,05,360 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இன்றைக்கி கிராமுக்கு 50 ரூபாய் அதிகமாகவும் ஒரு சவரனுக்கு 400 ரூபாய் அதிகமாகவும் விற்பனையாகுதுங்க. வெள்ளி இன்றைக்கி என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிலோவுக்கு 5000 ரூபாய் வந்து அதிகமாயிருக்குங்க. இன்றைக்கி வெள்ளியோட விலை ஒரு கிராம் வந்து 292 ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி வந்து 2,92,000க்கும் விற்பனையாகுதுங்க. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை இந்த சேனலில் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.